வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு இருக்கிற எல்லா பதிவுகளுமே உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொண்டு வந்து கொடுத்துட்டு இருக்குன்னு நினைக்கும் போது எனக்கு மன நிறைவாக இருக்குங்க. மனசில் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய ஒவ்வொரு பதிவுகளுமே மக்களிடையே நிறைய எதிர்பார்ப்பை ஏற்படுத்திட்டு இருக்குன்றதை நான் நம்புறேன். ஏன்னா 2026 நெருங்கிட்டு இருக்கு. நிறைய பேர் வாட்ஸ்அப்பில் கேட்டுட்டு இருக்கீங்க, ஐயா 2026 எப்படி இருக்க போகுது, அதற்கான பதிவுகளை கொடுங்க கொடுங்கன்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதற்கான பதிவுகள் நம்ம ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கொடுத்தோம். அதுக்கு முன்னாடி இப்போ நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு தகவல் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதனால இது கடகராசிக்காரர்களுக்கான ஒரு அற்புதமான பதிவு. திருவண்ணாமலை தீப ஒளியால வாழ்க்கையை நல்லபடியாக மாறக்கூடிய ஒரு காலமாக சிவபெருமானின் அருளால இனி தொட்டதெல்லாம் கடகராசிக்காரர்களுக்கு நல்லதாக அமையணும். நல்ல மாற்றத்தை நீங்க பார்க்கணும். வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு வரணும். கிரகங்கள் ரீதியான பலன்கள் உங்களுக்கு என்னென்னலாம் இருக்கு, இறைவனுடைய அருளால இனி என்ன மாற்றங்கள் நடக்க போகுது, உங்க நல்ல மனசுக்கு நீங்க எப்படி நல்ல வாழ்க்கையை அடைய போறீங்கன்றது எல்லாமே இந்த பதிவில் நம்ம பார்க்க போறோம். ஒவ்வொரு பதிவுகளும் விலை மதிப்பில்லாததாக தான் நான் பார்க்குறேன். ஏன்னா இங்கே ஒரு மனிதன் வாழக்கூடிய காலங்களே குறைந்த காலமாக தான் இருக்குது இந்த காலகட்டத்தில். அப்போ அந்த மனிதன் வாழக்கூடிய அந்த காலகட்டத்தில் அந்த மனிதனை நோக்கி வரக்கூடிய ஒவ்வொரு நல்ல தகவல்களும் இறைவனால் அனுப்பப்படக்கூடிய தகவல்கள் தான். ஏன்னா இங்கே எங்கே திரும்பினாலும் நிறைய நெகட்டிவான விஷயங்கள் இருக்குது, நம்மளை பயமுறுத்துகிற விஷயங்கள் இருக்குது. ஆனால் இதற்கு இடையில் உங்களை தேடி ஒரு நல்லது வருகிறது என்றால் அதை அடைவதற்கு தகுதியான நபராக நீங்கள் இருக்கீங்கன்னு அர்த்தம். ஏன்னா எதுவுமே காரணம் இல்லாமல் உங்கள் பக்கத்தில் வராது. ஆகவே இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லோருமே வாழ்க்கையில் நல்லா இருக்கட்டும், சரிங்களா? எப்படி நம் பதிவுகள் அனைவரது மனதிலுமே இடம்பெற்று இன்னைக்கு எல்லார் மனசுலையுமே ஒரு ஆள் மனதில் ஒரு அதிர்வலையை கிரியேட் பண்ணி இப்போ அவர்களை நல்லதை நோக்கி நடைபோட வச்சிருக்கோம். அதே போலதான் நம்ம நம்பிக்கையோட கொடுத்து இந்த மூலிகை சாம்பிராணியும் இன்னைக்கு எல்லாருடைய வீடுகளுக்கும் சென்று விட்டது. எல்லாருமே இன்னைக்கு வாங்கி பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வரக்கூடிய பல இது இனிமே நம்ம போடக்கூடிய பதிவுகளில் எப்படி தயார் பண்ணுறோம், எப்படி இதெல்லாம் பேக்கிங் பண்ணி, எப்படி நம்ம பூஜை அறையில் வச்சு அந்த சில மந்திரங்கள் சொல்லி பேக்கிங் பண்ணி அனுப்புகிறோம், வாங்கினவங்க எல்லாம் மாற்றத்தை உணர்ந்துட்டு இருக்காங்கன்றது எல்லாமே நம்ம இனிமேல் வரக்கூடிய பதிவுகளில் நான் கண்டிப்பாக ஒரு முன்னோட்டமாக உங்களுக்கு நான் காட்டுறேன். அப்போ புதுசாக வாங்குறவங்களுக்கு பார்க்குறவங்களுக்கு தெரியும். இது சும்மா நான் ஏதோ பிஸ்னஸ்க்காக வியாபாரத்துக்காக அப்படின்றதுக்கெல்லாம் தயவு செஞ்சு அப்படி நினச்சிடாதீங்க. வாங்கினவங்களுக்கு மட்டும்தான் தெரியும் இதற்கான மாற்றங்கள் என்னன்றது. ஒன்றும் இல்லை, நல்ல அதிர்வலைகளை தரக்கூடிய மூலிகைகள், நல்லதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய உங்கள் மனசு, நல்லது உங்களுக்கு நடக்கணும்னு நினைக்கிற என் மனசு, இது எல்லாம் ஒன்று சேர்ற இடம் நல்ல எதிர்காலத்தை உருவாக்கும்னு நான் நம்புகிறேன். ஆகவே இப்போ புதுசாக வாங்குறோம்னு நினைக்கிறவங்க 9345397967 இந்த நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. இந்த நியூ இயர் பக்கத்தில் வரதுனால நான் திரும்பவும் முன்னாடியே சொல்லிடுறேன், பண்டிகை காலம் வர்றப்பெல்லாம் அதிக பேர் அளவுக்கு அதிகமாகவே ஆர்டர் பண்ணிடுறாங்க. அதனால் தயார் பண்ண கொஞ்சம் டிலே ஆயிடுது. அதனால் முன்னாடியே ஆர்டர் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னுமே அந்த ஆஃபர்லாம் இருக்குது, சரிங்களா? சரி, இப்போ கடகராசிக்காரர்களுக்கு முதல்ல பார்த்துருவோம் கிரகங்கள் ரீதியான பலன்கள் முதல்ல. ஏன்னா இப்போ திருவண்ணாமலை தீப வழிபாடு இந்த 2025 அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம் அன்று டிசம்பர் 3ஆம் தேதி, சரிங்களா? டிசம்பர் 3ஆம் தேதி ஒரு நல்ல மாற்றத்தை உணரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த நாளாக இருக்க போகுது. குறிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நான் சில விஷயத்த சொல்லியே தீரணும். இது இந்த நேரத்தில் உங்கள் காதில் வந்து விழ வேண்டிய மிக முக்கியமான தகவல்கள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஐயா சனி பகவான் வக்கர நிலையில் உள்ளார், சரிங்களா? கடந்த 4 மாதங்களா இருக்கார். அதாவது 137 நாட்கள் வக்கர நிலையில் இருந்த சனி பகவான் வர 28ஆம் தேதி தான், அதாவது கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். மீனம் ராசியில் சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார், சரிங்களா? அப்ப 2025 இந்த வருஷம் நிறைவடையக்கூடிய இந்த நிலையில் இந்த வருடத்தில் ஜோதிடத்தின் முக்கிய நிகழ்வாக இது கருதப்படுதுங்க. அப்போ சனி பகவான் குருவின் நட்சத்திரமான பூரட்டாதியில் பயணிக்க போகிறார். அப்போ பொதுவாக சனி பகவான் தொழிலுக்கு காரணமானவர், சரிங்களா? வக்கரகதியால் கடந்த 5 மாதங்கள் தொழிலில் ஏராளமான சில ப்ராப்ளத்தை பார்த்துருப்பாங்க கடகராசிக்காரங்க. சிலருக்கு வேலை இழந்திருப்பாங்க, சில பேர் இருக்கிற வேலையிலேருந்து இன்னொரு வேலைக்கு போயிடலாமான்னு யோசிச்சிருப்பாங்க. சில பேர் வேலையை விட்டு இன்னொரு வேலைக்கு போகும்போது ஒரு மனதில் ஒரு பயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஐயோ அந்த வேலை இதை விட மோசமாக இருக்குமோ, இங்கே கிடைக்கிற கம்ஃபர்டபுள் அங்கே கிடைக்காம போயிருமோ. ஏன்னா பெரும்பாலும் கடகராசிக்காரங்க வேலை வருமானம் இதில் அடுத்த நிலைக்கு போகிறோன்னா அங்கே இதை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், இருந்தால் தான் போகணும். அப்படி மைண்ட் செட்டு தான் இந்த கடகராசிக்காரர்களுக்கு இருக்கும். ஏன்னா கடகராசிக்காரங்கன்னாவே வேலைக்கான நபர்கள், தொழிலுக்கான நபர்கள். நம்ம ஏற்கனவே பதிவுகளில் தெளிவாக நம்ம சொல்லியிருப்போம். கடல் கடந்து போய் சம்பாதிக்கிறதும் இவங்க தான். தூரமாக போய் ஃபேமிலி விட்டு பிரிஞ்சு போய் இருந்து சம்பாரித்து நம்ம லைஃப்பை நல்லபடியாக செட்டில் பண்ணிடணும், நம்ம குடும்பம் நல்லபடியாக இருக்கணும், நல்ல வந்து சொத்து மதிப்பு எல்லாத்தையும் நம்ம உருவாக்கிடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இவங்க தான். அதிகமாக ஃபேமிலியோடையோ சொந்த பந்தங்களோடையோ டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியாது. வேலை வேலைன்னு அதுக்கே தான் அதிக நேரத்தை செலவிடுற மாதிரி இருக்கும். இதனால தான் கடகராசிக்காரங்களுக்கு நீங்கள் கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய நபராக இருப்பீங்க. ஆனால் அந்த கடின உழைப்பின் மூலமாக உங்களுக்கு நல்லது கிடைக்கக்கூடிய, உங்களுக்கு உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் தெரிந்த, உங்களுக்கு வேல்யூ உள்ள இடத்துல நீங்க வேலை செய்யணும். இல்லைன்னா உங்களை வச்சு மற்றவங்க முன்னேறி போயிட்டே இருப்பாங்க.
நீங்கள் கடினமாக உழைப்பீங்க, அதற்கான பலன் உங்களுக்கு வந்துட்டு இருக்காது. வேற யாரோ உங்கள் மூலமாக சம்பாரிச்சிட்டு இருப்பாங்க. இது எல்லாமே கடகராசிக்காரர்கள் அவர்கள் வாழ்க்கையில் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள். சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில சனி பகவான் தன் இயல்பு நிலைக்கு திரும்புவது சற்று நிம்மதியை அளிக்கக்கூடிய காலமாக இருக்க போதுங்க கடகராசிக்கார நண்பர்களே. இதனுடைய தாக்கம் 12 ராசிக்காரர்களுக்குமே இருக்க தான் போகுது. அப்போ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு 137 நாட்கள் சனி பகவான் வக்கரமான நிலையில இருந்து இப்போ 28ஆம் தேதி அன்னைக்கு நிவர்த்தி அடைகிறாரு அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு 7க்குரியவர். சரிங்களா? அப்போ அந்த தடை தாமதம் இதையெல்லாம் பார்த்துட்டு இருந்தவர்களுக்கு இனி அதிலிருந்து கொஞ்சம் நிவாரணம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்க போது. கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய பலன்களும் இதுவாக தான் இருக்க போகுது. சரிங்களா? குறிப்பாக கடந்த காலகட்டத்தில் கடகராசிக்காரங்க நல்லது பண்ண போய் கெட்ட பேர் வாங்கியிருப்பீங்க. கேப்பா நல்லதுதான்ப்பா சொல்ல போனேன், ஆனால் எனக்கு கெட்ட பேர் வந்து சேர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு சூழ்நிலையை பார்த்துருப்பீங்க. தொழில் ரீதியாக இருந்து வந்த பிரச்சனைகள்லேருந்து நீங்கி நீங்கள் கொஞ்சம் நிம்மதியை பெறக்கூடிய காலமாக இது அமையப்போகுது. சரிங்களா? அதே போல் பணம் சார்ந்த விஷயங்கள்ல கவனமாக இருக்க வேண்டிய நேரம். சனி பகவான் சனி வக்கர பாக்கியஸ்தானத்தில் இருப்பதாலும் குருவின் நட்சத்திரத்தில் பயணிப்பதாலும் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான அமைப்புகளும் இருக்கு. சரிங்களா? ஐயா, வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு செல்லக்கூடிய அந்த முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருந்த கடகராசிக்காரங்க, அது எனக்கு செட் ஆகலையே, எனக்கு வரலையே, வேலை விஷயமா எனக்கு சரியாக அமையலையே அப்படின்றவங்க எல்லாருமே முடிஞ்ச அளவுக்கு நான் சொல்கிறேன், உங்களால் ட்ரை பண்ணுங்க, முடிஞ்சால் நீங்கள் அதை பண்ணுங்க. திருவண்ணாமலை தீப வழிபாட்டில் கலந்துக்கோங்க. சிவபெருமானுடைய அருளால் இனி உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கிறதுக்கான அமைப்புகள் உருவாகும். ஏன் இதை நான் இந்த நேரத்தில் சொல்கிறேன்னா, நான் பல பதிவுகளில் தெளிவாக சொல்லியிருந்தேன் ஐயா, 2025 இறுதி கட்டத்தில் இருக்கும். இன்னும் ஒரு மாத காலத்தில் இந்த வருடம் முடிஞ்சு 2026 ஆரம்பமாகுது. நான் ஒவ்வொரு வருஷம் ஆரம்பமாகறப்ப அதை தான் சொல்லிட்டே இருக்கேன். ஐயா, நீங்கள் வருடங்கள் ஆரம்பிக்கிறது இங்கே ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை, அது பாட்டுக்கு ஆரம்பிச்சிடும், அதனுடைய வேலையை அது கரெக்டாக பண்ணிடும். இங்கே யாருக்காகவும் நேரமோ காலமோ நிற்கவும் நிற்காது, வெயிட் பண்ணாது. ஆனால் ஒரு மனிதனாக நம்ம ஒவ்வொரு வருடம் கடக்கும் பொழுதும் ஒரு படியாவது நம்ம மேலே ஏறி நின்றுக்கணும். அது மன ரீதியாகவும் சரி, உடல் ரீதியாகவும் சரி, வருமான ரீதியாகவும் சரி. முன்னேற்றம் என்பது ஏதாவது ஒரு இடத்துல ஒரு துளியாவது முளைச்சிருக்கணும். அப்பதான் அந்த வருஷம் நம்ம பிரயோஜனமா ஏதோ பண்ணியிருக்கிறோம்னு அர்த்தம். அப்ப கடகராசிக்காரர்களுக்கு இந்த 2025 எப்படி போச்சுன்னு உங்க மனசாட்சிக்கே தெரியும். கடந்த சில வருடங்கள் இதுக்கு முன்னாடி வந்த சில வருடங்கள் சனி பகவானுடைய தாக்கத்துல என்னென்ன கஷ்டத்தை பார்த்தீங்கன்றது உங்களுக்கு தெரியும்.
ஆனால் காலம் அப்படியே இருக்க போகிறது இல்லைன்றதை இப்போ நீங்கள் உணர்ந்திருப்பீங்க. ஐயா, இந்த ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரு விஷயத்தை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும், இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிறவங்க உங்களுக்கு நான் போல்டாக சொல்கிறேன். ஐயா, உங்களை பற்றின எந்த விஷயங்கள் யார் என்ன பேசினாலும் அதை நீங்கள் மைண்டுக்கு கொண்டு வராதிங்க. ஏன்னா உங்கள் மேலே நிறைய கண் பார்வைகள் இருக்கும். கண்டிப்பாக கடகராசிக்காரர்களுக்கு நிறைய கண் திருஷ்டிகள் நிச்சயம் இருக்கும். அது உங்கள் வாழ்க்கை முறையையோ வேலை முறையையோ வருமான முறையையோ ஏதோ ஒரு விஷயம் மற்றவங்க கண்ணை உறுத்திக்கிட்டே இருக்கும். அது உங்கள் ஃபேமிலி மேலே இருக்கும். மேக்சிமம் கடகராசிக்காரங்களுடைய ஜாதகங்களை பார்க்குறப்ப அவங்களுடைய ஜாதகங்களை பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி மேலே நிறைய கண் திருஷ்டிகள் இருக்கும், பொறாமப்படுவாங்க. அப்போ என்றைக்குமே கடகராசிக்காரங்க நீங்களாகட்டும் உங்கள் குடும்பமாகட்டும் பாதுகாப்பு வளையத்துக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். இங்கே நீங்கள் வெளுத்ததெல்லாம் பாலுன்னு நினச்சிடவே கூடாது. மிக மிக கவனமாக இருக்கணும். சொந்த பந்தங்கள் அந்த அளவுக்கு ஃபேவரபுளாக இருக்க மாட்டாங்க, ஓரளவுக்கு தான் இருப்பாங்க. காசு பணம் இருக்குன்னா கிடைக்கிற மரியாதை வேற, காசு பணம் இல்லை அப்படின்னா அங்கே நடக்கிற விஷயங்கள் வேற. அப்போ இதையெல்லாம் பார்க்கக்கூடிய கடகராசிக்காரங்க இங்கே இயற்கையான ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஐயா, ஒரு இடத்துல சர்க்கரை கொட்டினோம்னா அந்த இடத்துல எறும்புகள் வந்து அந்த சர்க்கரையெல்லாம் சாப்பிட்டு போகும், தூக்கிட்டு போகும். கரெக்டா? அதே போல தான் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தில் சில மனிதர்கள், நான் எல்லாத்தையும் சொல்ல மாட்டேன், சில மனிதர்கள் பணம் இருக்கிறப்ப டக்குன்னு வந்து ஒட்டிக்குவாங்க, அது இல்லைன்னொன்ன விலகி போயிடுவாங்க. ஆனால் சில மனிதர்கள் இருக்காங்க, எது இருந்தாலும் இல்லை என்றாலும் உண்மையாக அருகில் இருப்பவர்கள். அப்படி கடகராசிக்காரங்க இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற உங்களுக்கு ஏதேனும் ஒரு உறவு, ஏதேனும் ஒரு பழக்க வழக்கம், ஏதோ ஒரு நண்பர்கள் உங்களுக்கு உண்மையாக இருக்காங்கன்னாவே அதுவே பெரிய பாக்கியம். ஏன்னா அதிகமாக உங்களை பற்றி புறம் பேசுபவர்கள் தான் அதிகம். ஆனால் இந்த 2026 இனி நீங்கள் என்ன நினைச்சீங்களோ அது அங்கே நடக்கணும். அதனால தான் இந்த வருடத்தில் இப்போ வரக்கூடிய இந்த கார்த்திகை தீபம் சக்தி வாய்ந்த ஒரு நாள், அற்புதமான ஒரு நாள். ஐயா, எல்லா நாட்களும் எங்களுக்கு இங்கே நம்மளுக்கு சக்தி வாய்ந்த நாட்கள் அமைதான்னு கேட்டிங்கன்னா இல்லை. ஆனால் இந்த வருடம் இறுதியாக இந்த டிசம்பர் மாதத்தில் இறுதி மாதத்தில் வரக்கூடிய இந்த கார்த்திகை தீபமானது வெறும் தீபத்தை ஏற்றி ஒளி விளக்கால் உலகம் வந்து மின்னக்கூடிய நாள் மட்டும் கிடையாது. அந்த நாளில் அந்த ஏற்றக்கூடிய விளக்கு எப்படி பிரகாசமாக இருக்கோ அப்படி நம் வாழ்க்கையும் பிரகாசமாக மாறும். ஆகவே அன்றைய தினத்தில் முடிஞ்ச அளவுக்கு பிரம்ம முகூர்த்தத்தில் எல்லாம் ட்ரை பண்ணுங்க. கடகராசிக்கார நண்பர்களே, உங்களுக்கு தான் நான் சொல்கிறேன். அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் 3லேருந்து 6 மணிக்குள்ளே அன்னைக்கு ஒரு நாளாவதும் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக நீங்கள் மற்ற நாள்லையும் சீக்கிரமாக எந்திரிச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை எந்த டைம் நான் வந்து லேட்டாக தாங்க எந்திரிப்பேன்னா அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீங்கள் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சு அதிகாலை பொழுதில் குளிச்சு முடிச்சுட்டு மனதார சிவபெருமானை வழிபட்டு விட்டு, அதான் நான் சொன்னல, முடிஞ்சால் திருவண்ணாமலை தீபம் நீங்கள் வழிபாட்டை மேற்கொள்வது ரொம்ப ரொம்ப ஆகச் சிறந்தது. கார்த்திகை மாதம் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது தீப வழிபாடு தான். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா எல்லா மாதங்களிலுமே தீபம் ஏற்றி வழிபட்டாலும் இந்த கார்த்திகை மாதத்தில் தீபம் ஏற்றி வழிபடுவது தான் சிறப்பான பலன்களை தரும்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தை ஆன்மீக மாதம் என்றே கூறலாங்க. ஏன்னா முருகன், ஐயப்பன், சிவன் என அனைத்து தெய்வங்களையும் வழிபடும் சிறப்பு வாய்ந்த மாதமாக தான் இந்த மாதம் பார்க்கப்படுது. கார்த்திகை மாதம் என்பது அதிக அளவு மழை பெய்யக்கூடிய ஒரு காலமாகவும் பார்க்கப்படுது. சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த கார்த்திகை தினத்து திருக்கார்த்திகை தினத்தன்று பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை உச்சியில் கார்த்திகை மகாதீபம் ஏற்றப்படும். இதை காண பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் திருவண்ணாமலைக்கு வருகை தருவாங்க. திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி நட்சத்திர நாளில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அன்றைய தினம் தீபம் ஏற்றி வழிபடுபவர்கள் தெரியாமல் செய்த பாவங்களிலிருந்து விடுபட்டு நலமுடன் வாழ்வார்கள். தடை தாமதங்கள் நீங்கும். கடகராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு முடிஞ்சா நீங்கள் இந்த பரணி நட்சத்திர நாளில் பரணி தீபம் ஏற்றப்படுகிறது. அன்றைய தினம் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். கார்த்திகை மாதத்தில் வரும் சோமவாரத்தில் சிவபெருமானை வழிபடுவது மிக மிக விசேஷங்க. கார்த்திகை மாதம் சிவலிங்கத்தை நெய்யினால் அபிஷேகம் செய்து வில்வ இலையால் அர்ச்சித்து வழிபட்டு பாருங்க. கடகராசிக்கார நண்பர்களே, உங்க குடும்பத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். இந்த கண் பார்வைகள், கண் திருஷ்டிகள் இதெல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, அதெல்லாம் உங்களை விட்டு விலகும். நீங்க பவர்ஃபுல்லாக மாறுவீங்க. ஐயா, அந்த கண் திருஷ்டி, கண் பார்வை, கெட்டது நினைக்கிறது, உங்களுக்கு நீங்கள் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, யாராவது செய்வனை பண்ணுறது, இதெல்லாம் என்னன்னு நினைக்கிறீங்க? நெகட்டிவான வைப்ரேஷன் தான் அது. அந்த அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லாக ஒரு மனிதனுடைய பார்வை நெகட்டிவாக இருக்குது அப்படின்னா அதை விட பல மடங்கு கோடி உங்களுடைய பாசிட்டிவ் வைப்ரேஷன் வேல்யூவாக இருக்கணும், பவராக இருக்கணும். அப்படி இருந்துட்டா இங்கே யார் உங்களை என்ன வந்து கெட்டதாக நினச்சாலும் அது உங்களுக்கு நடக்காது. நீங்கள் அடுத்தடுத்த கட்டம் முன்னேறி போயிட்டே இருப்பீங்க. இங்கே நடக்கக்கூடிய உண்மை இதுதான். இங்கே சில மனிதர்கள் எப்படி அடுத்தடுத்த கட்டம் மிகப்பெரிய உச்சத்தை அடைஞ்சிக்கிட்டே இருக்காங்கன்னா, அவங்க மற்றவர்களுடைய எந்த நெகட்டிவான அதிர்வலைகளும் அவங்கள நெருங்க முடியாத அளவுக்கு அவங்க பாசிட்டிவாக பவர்ஃபுல்லாக இருப்பாங்க. அதுதான் உண்மை. கடகராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு இதுதான் உங்கள் வாழ்க்கைக்கான சீக்ரெட்டே. இதுதான் உங்கள் லைஃப்பில் ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டா நான் என் லைஃப் மாறிடும், அது என்ன விஷயம்னு எனக்கு தெரியலன்னு நீங்கள் யோசிச்சுட்டு இருந்தீங்கன்னா அது இதுதான். மற்ற எந்த இடத்திலிருந்து வரக்கூடிய நெகட்டிவான அதிர்வலைகளும் உங்கள் பக்கம் நெருங்காமல் இருக்கணும்னா அப்போ நீங்கள் எந்த அளவுக்கு பவர்ஃபுல் பாசிட்டிவாக இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். ஒரு துளி கூட நெகட்டிவாக நீங்கள் யோசிக்கவே கூடாது. எப்பேற்பட்ட ஐயா நெகட்டிவாக யோசிக்கக்கூடாதுன்னா என்ன தெரியுங்களா? முதல்ல ஐயா, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும், என்ன தடுமாற்றம் வந்தாலும், பயத்தை ஏற்படுத்தக்கூடிய சூழ்நிலையே வந்தாலும் அந்த மனிதன் ஸ்ட்ராங்காக பாசிட்டிவாக அந்த அதிர்வலைகளை ஈர்க்கக்கூடிய மனிதனாக நின்றுட்டான் அப்படின்னா பிரபஞ்சம் அந்த மனிதனுக்கு மிகப்பெரிய எதிர்காலத்தை உருவாக்கி கொடுத்துரும். அவன் எதை நினைத்தானோ அந்த இடத்துலயே அவனை அமர வைக்கும், மிகப்பெரிய உச்சத்தை கொடுக்கும். இதுதான் ஒரு மனிதனுடைய வீக்னஸும் பவர்ஃபுல்லும் இதுதான். அதாவது வீக்னஸ்னா அந்த மனிதன் எந்த அளவுக்கு நிலை குலையிறான் அப்படின்றதும், அந்த மனிதன் எந்த அளவுக்கு பவர்ஃபுல்லாக இருக்கான்றதும் இந்த இடத்தை வச்சு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதனால தான் நான் சொல்கிறேன், சிவபெருமானின் நெற்றிக்கண்ணிலிருந்து தீப்பொறியாக தோன்றி சரவண போகியில் குழந்தையாக முருகப்பெருமான் உதித்த மாதம் கார்த்திகை மாதம். எனவே இந்த மாதத்தில் முருகப்பெருமானை வழிபட்டால் சகல செல்வங்களும் கிடைக்குங்க ஐயா. கடகராசிக்கார நண்பர்களே, முருகன் வழிபாடு செவ்வாய்க்கிழமை மறக்காம செவ்வாய்க்கிழமையானா முருகன் வழிபாடும் மற்றும் இந்த அற்புதமான கார்த்திகை தீப திருநாளிலும் முருகன் வழிபாடு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். கார்த்திகை மாதத்தில் முருகனுக்குரிய 6 படை வீடுகளுக்கும் சென்று எவர் ஒருவர் வழிபட்டாலும் அவர்களுக்கு 16 விதமான பேறுகளும் வந்து சேரும், செல்வங்களும் வந்து சேரும். அப்படி 6 படை வீடுகளுக்கு செல்ல முடியாதவர்கள் அதுல ஒரு படை வீட்டிற்காவது சென்று வருவது வாழ்க்கையில அற்புதமான மாற்றத்தை ஏற்படுத்தும். கார்த்திகை மாதம் முதல் நாளில் ஐயப்பனுக்கு பக்தர்கள் மாலை அணிந்து விரதம் மேற்கொள்வார்கள். கார்த்திகை மாதத்துல விஷ்ணு பகவானை மலர்கள் சாற்றி வழிபட்டால் தேவர்கள் அடையும் மோட்ச நிலையை நம்ம பெறலாம். விஷ்ணு பகவானை துளசி இலை கொண்டு அர்ச்சித்து அர்ச்சித்து வழிபாடு செய்தால் ஒவ்வொரு துளசியும் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை பெற்றுத்தரும். ஆகவே இந்த கார்த்திகை மாதம் முதல் நாளில் முடிஞ்சா காவிரியில் நீராடினால் ஐப்பசி மாதத்தில் நீராடும் துலா ஸ்நானம் செய்த பலன் வந்து கிடைக்கும். ஆகவே அந்த அளவுக்கு இது பவர்ஃபுல்லான ஒரு மாதம். கடகராசிக்காரங்க இந்த மாதத்தை சரியா நீங்க பயன்படுத்திக்கணும். குறிப்பா கார்த்திகை மாதம் பௌர்ணமி அன்று கிரிவலம் வருவது மிக மிக சிறப்பு. கிரிவலத்தின் போது ஒருவேளை மழை வந்துருச்சுன்னு வைங்க, மழை பெய்தால் அதை தேவர்களின் ஆசியாக கருதுகிறார். கார்த்திகை மாதம் திங்கட்கிழமையில் திருக்குற்றாலத்தில் நீராடி குற்றாலநாதரையும் குழல்வாய் மொழி அன்னையையும் வழிபாடு செய்தால் அனைத்து பாவங்களும் அழியும் என்பதும் நம்பிக்கை. கார்த்திகை மாதத்தில் சூரிய பகவான் விருச்சிக ராசியில சஞ்சரிக்கிறார். இந்த மாதத்துல பார்த்தீங்கன்னா இந்த திருமண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தை திருமண மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மாதத்தில் பகவத்கீதை படித்து இறைவனை வழிபட்டால் கடகராசிக்கார நண்பர்களை மன அமைதி உண்டாகும். ஆகவே வரக்கூடிய இந்த மாதத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து கஷ்டங்களையும் தீர்க்கக்கூடிய ஒரு நாளா பாருங்க.
சிவபெருமானின் அருளாலும் முருகப்பெருமானின் அருளாலும் ஐயப்பனின் அருளாலும் கடகராசிக்காரர்களுக்கு இனி தொட்டவை யாவும் இனியாவும் நல்லதே நடக்கும். இந்த பதிவை உங்கள் நண்பர்கள் உறவினர்கள் எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள். எப்போதும் நம்ம சேனலோட இணைந்திருங்க. ஐயா, நம்ம பதிவை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறீங்கன்னாவே கண்டிப்பாக சொல்கிறேன், நீங்கள் உங்கள் லைஃப்பில் நல்ல நிலைமைக்கு வந்துடுவீங்க. ஏன்னா இந்த வார்த்தைகளே உங்கள் மனதில் ஒரு அதிர்வலையை கிரியேட் பண்ணிடும். நான் இதனால தான் நீங்கள் நடைமுறையில் எது உண்மையோ அதையும் நம்புங்கன்னு நான் சொல்கிறதுக்கு காரணம் இதுதான். ஒரு மனிதன் நல்ல வாழ்க்கை வாழ்வதும் அந்த மனிதன் கெட்ட வாழ்க்கை அவனுக்கான கெட்ட சோதனைகள் நடப்பதும் அந்த மனிதனுடைய எண்ணங்களும் சிந்தனைகளும் பொறுத்தே அமைகிறது. அதுதான் ஆரம்ப விதையே, அங்கே ஆரம்பிக்குது அந்த மனிதன் எதை நோக்கி பயணிக்கிறான் அப்படின்றது. அதனால தான் எந்த விஷயமா இருந்தாலும் ஆரம்பித்த இடத்த தேடுங்கன்னு நான் சொல்கிறேன். அதுதான் புத்திசாலித்தனம். மேலோட்டமாக அப்போதைய தீர்வு வேண்டாம், இங்கே நிரந்தர தீர்வு தான் வேணும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.